ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அந்த கடையில் உள்ள பூக்கு அழகை பாருங்களேன். அவ்வளோ அழகுனாங்க, அவ்வளோ அழகு, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. இது சவுதியில் உள்ள ஒரு ஃப்ளவர் ஷாப்பில் உள்ள பூ வாங்க. எனக்கு அங்கேருந்து வீடியோ கிடச்சனால நான் எடிட் பண்ணி போட்டேன். உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருக்குது. நான் இந்தியாவிலலாம் இப்படி பார்த்ததே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே போல் இந்த இது நம்ம ஒரு பழமொழியை பாருங்களேன், இயற்கையாக படைச்சது இறைவன் ஆகி பூவை படைச்சது. இது செயற்கையாட்டே படைச்சது ஒரு ஆள் இருக்க தானே செய்யுது. அந்த செயற்கையாக அதை வடிவமைச்சு அதை ஒழுங்காக அதை இயற்கைக்கு ஈக்குவலாக கொண்டு வரணுன்னாக்கி அது ஒரு மனிதனுக்கு கைவண்ணம் தானே. அவர் உண்மையிலே செயற்கை ஜெராக்ஸு கடவுள்னே சொல்லலாம். செயற்கையாக படைச்சனால செயற்கை ஜெராக்ஸ் கடவுள். அப்படி அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காரு. சூப்பர். பார்க்கறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப கண்ணை கவரும்படியாட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மொட்டுக வடிவமைப்பு, பூக்க வடிவமைப்பெல்லாம் பார்க்க சமயம் அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.